பாலியல் சீண்டல்களின் எதிரொலி காரணமாக கனடாவிலே பெண்களுக்கு ஒரு சிறப்பு பயிற்சி வழங்கப்பட இருக்கின்றது. முதற்கட்டமாக குவெல்ப் நகரிலே பெண்களுக்கான இலவச சுய பாதுகாப்பு கேம்ப் ஒன்று நடத்தப்பட இருக்கின்றது. இதிலே அவர்களுக்கு தேவையான தற்பாதுகாப்பு கலைகள் கற்பிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. வருகின்ற ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை குவெல்பில் இருக்கின்ற டெல்டா மேரியோட் கான்ஃபரன்ஸ் சென்டரிலே இந்த பயிற்சி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கைகளை பிடித்தால் எப்படி தப்பிக்கலாம், முன்னாலோ அல்லது பின்னால் இருந்தோ கழுத்தை பிடித்தால் எப்படி எதிர்ப்புகளை செலுத்தலாம், பின்னால் இருந்து முடியை பிடித்தால் எப்படி தற்காத்துக் கொள்வது, மேலும் தனிமையில் நடக்கும் போது ஏற்படும் அபாயங்களை எதிர்கொள்வதற்கான மன உறுதி மற்றும் நம்பிக்கையை வளர்க்கும் பயிற்சிகள் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக ஒரு பெண் தாக்கப்படுகின்ற போது முதலில் பயம் காரணமாக உறைந்து விடுவதுதான் அவர்கள் சிக்குவதற்கான காரணம் என்றும், இதை தவிர்க்க கொஞ்சமாவது தற்பாதுகாப்பு அறிவு இருக்குமாக இருந்தால் தப்பிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பயிற்சி நெறிக்கு பதிவு கட்டணம் எதுவும் இல்லை. குறிப்பாக கல்ப் நகருக்கு வெளியில் இருப்பவர்கள் கூட இதிலே கலந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பங்கேற்க விருப்பமுள்ளவர்கள் முன்னதாக பதிவு செய்ய வேண்டியது அவசியம். குறிப்பாக தற்பாதுகாப்பு மட்டுமல்ல, நம்பிக்கை, துணிவு மற்றும் சமூக ஒற்றுமையை வளர்க்கும் ஒரு முயற்சியாக இது இருக்கின்றது. இதை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.